ஹாய், வாங்க எல்லாருக்கும் மதிய வணக்கம். பாருங்க, சூப்பராக பாரம்பரிய ஒரு ஸ்வீட் செய்யலாம். கேழ்வரகு மாவில் சிமிலி செய்யலாம். பாரம்பரியம் நாங்களாம் சின்ன வயசாக இருக்குள்ளே எங்கள் அம்மாலாம் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஃபேமஸ் வில்லேஜிலலாம். இந்த கேழ்வரகு மாவு வச்சு நான் இதுக்கு தேவையானது நாட்டு சர்க்கரை, கேழ்வரகு, நம்ம வெல்லம், வெல்லமாக நாட்டு சர்க்கரை. நான் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். வெல்லம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் இருந்தால் கூட வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ யூஸ் பண்ணிக்கோங்க. பொடி பொடியாக நல்லா இப்படி நுணுக்கி வச்சுக்கணும். ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, ஒரு கப்பு சின்ன கப்பில் வேர்க்கடலை, கட்டாயம் வேர்க்கடலை, கடலக்கொட்டை வேர்க்கடலை. வில்லேஜில் கடலக்கொட்டை, சிட்டிக்குள்ளே வேர்க்கடலை. வேர்க்கடலை இருக்கணும், வெல்லம் இருக்கணும், கேழ்வரகு மாவு மட்டும் இருக்கணும். இதை வந்து நம்ம கேழ்வரகு மாவெல்லாம் பிணைஞ்சி இது எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்கறதுக்கு முன்னே, என் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Easwari Vloghub என் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உடனுக்குடன் வரும். வாங்க, இது சூப்பரான பாரம்பரிய ஸ்வீட்டை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வேர்க்கடலை கப்பு நிறையா நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். தீயை விட்றாதீங்க, ஓரளவுக்கு வறுத்துக்கோங்க. பச்சை வாசனையே இருக்கக்கூடாது. நல்லா நம்ம சாப்பிட்ற அளவுக்கு வறுத்துக்கணும். நல்லா வறுத்துக்கலாம். நில்லுங்க வா. வேர்க்கடலை நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்து இதை ஆற வச்சுக்கலாம் ஃபேன் காற்றுல. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்டானது, ரொம்ப சத்தானது, ரொம்ப ரொம்ப சத்தானது. குழந்தைங்கள்லாம் ஒன்றரை வயசு குழந்தையிலேருந்தே தரலாம். எல்லாரும் சாப்பிட்லாம். வயசானவங்கலேருந்து எல்லாரும், சுகர் இருக்கிறவங்க யாருனாலும் சாப்பிட்லாம். இது இது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு மூணு ரொட்டி வர மாதிரி பாருங்க. கேழ்வரகு மாவு கப்பு எடுத்துட்டேன். மூணு ரொட்டி வரும் இந்த கப்பில். ஒரு கப்பு, அதே கப்பில் வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்பு பத்தெல்லாம் இன்னும் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சும்மா அந்த டேஸ்ட் எல்லா வீடியோவிலையும் போடுவேன். இனிப்பு போட்டால் கட்டாயம் சால்ட் உப்பு போடணும். சும்மா கொஞ்சம் உப்பு, ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுங்க, நிறைய போடாதீங்க. இது வேர்க்கடலை ஆறட்டும் நல்லா. அதுக்குள்ளே நம்ம மாவு பிணைஞ்சிக்கலாம். உப்பு போட்டு நல்லா கையில் கலக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிணைங்க. தண்ணி ஊற்றி நல்லா ரொட்டி தட்டுற அளவுக்கு பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப கெட்டியாக வேணாம், ரொம்ப தண்ணியாக வேணாம். ரொட்டி தட்டுற அளவுக்கு வச்சுக்கலாம். தோசைக்கல் வச்சாச்சு. நம்ம அந்த கல் காயத்துக்குள்ளே ரொட்டிக்கு மாவு பிணைஞ்சிக்குவோம். தண்ணி ஊற்றி ரொட்டி தட்டுற அளவுக்கு பிணைஞ்சிக்கோங்க. இதெல்லாம் அளவு கிடையாது.
நீங்கள் எண்ணெய் பேப்பர் இருந்தால் பயமாக இருந்தது, கை சுடுற மாதிரி இருந்து புதுசாக செய்கிறீங்கன்னா நீங்கள் பேப்பரில் பாலிதீன் பேப்பரில் எண்ணெய் தடவி தட்டி அப்படியே கமுத்துனீங்கன்னா கமுத்துக்கும். இல்லாத பண்ணிக்கோங்க. நல்லா இலக்கமாக பாருங்க, இந்த மாதிரி இலக்கமாக கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி தொட்டு த தட்டினா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி இலக்கமாக பிணைஞ்சிக்கோங்க. சின்ன சின்னதாக அடியில் எண்ணெய் தொடுங்க. ஏற்கனவே எண்ணெய் இருக்குது கல்லில், அதனால் நான் தண்ணியை விட எண்ணெய் தொட்டு பண்ணிங்கன்னா ஒட்டவே ஒட்டாது. தண்ணி தொட தொட நான் எண்ணெய் தொட்டுக்கிறேன். ரொட்டியும் நல்லாயிருக்கும். ரொட்டி சூப்பராக மூணாவது ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இது மாதிரி தான் நல்லா வேக விட்டுக்கணும். எண்ணெய் நிறையா ஊற்றாதீங்க. சூப்பராக வந்துருச்சு. மூணு ரொட்டி மூணு ரொட்டி கடலக்கொட்டை பாருங்கள், இந்த மாதிரி வறுத்துக்கணும். நல்லா வறுத்துக்கணும். கலராக இந்த கலரில் வரணும். பச்சை வாசம் அடிக்கூடாது, தீர வாசம் அடிக்கூடாது. எல்லாம் புடச்சிட்டு வந்துட்டேன் நல்லா. இப்போ இந்த மிக்சி ஜாரில் எல்லாம் கொட்டிக்குவோம். இதெல்லாம் பிச்சு போட்டுக்குவோம் குட்டி குட்டியாக. மிக்சி ஜாரில் மையிற மாதிரி நல்லா தூள் பண்ணிக்கணும். எல்லாத்தையுமே அப்படி குட்டி குட்டியாக எல்லாம் உடச்சி விட்டு மூணு ரொட்டியும் உடச்சி விட்டுக்கலாம். இது சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும்னு வச்சுருக்கேன். இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொட்டி நல்லா அப்போ தான் வயிற்று வலிக்காது, லூஸ் மோஷன் போகாது. நல்லா வேகிற மாதிரி லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வேர்க்கடலை நல்லா புடச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். வறுத்து ஆற வச்சு ரொட்டியெல்லாம் பாருங்கள் பிச்சுக்கிட்டு வந்துட்டு எல்லாமே இப்படி ஃபஸ்ட்டு ரொட்டி போட்டு நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் வேர்க்கடலை போட்டு இதோட அரைக்கணும். ஃபஸ்ட்டு ரொட்டி அரைச்சிக்கணும், அதுக்கப்புறம் தான் வேர்க்கடலை போடணும். ரொட்டியோட போடணும். செம்ம சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான சத்து. இதெல்லாம் உட்காந்துருக்காங்க. பாரம்பரியமாக சாப்பிட்டது எங்கள் மருமக, எங்கள் பேத்திங்கெல்லாம் கூட அவ்வளோ சாப்பிடல. எங்கள் மருமக அது எங்கள் என்னுடைய இது தானே, அவெல்லாம் சாப்பிட்டு பழக்கம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வேர்க்கடலை போடணும். வேர்க்கடலை இதுவும் கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் போடணும். தனித்தனியாகவே அரைச்சி கலந்துக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் சொர சொர சொரன்னு எல்லாம் க இதாக பண்ணியாச்சு. ரொட்டி தனியாக, வேர்க்கடலை தனியாக, நாட்டு சர்க்கரை கொஞ்சம் ஒரு ரோல் விட்டால் போதும். நாட்டு சர்க்கரை நைஸாக இருக்குது, அப்படியே கூட போட்டு கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த ரொட்டி வந்து கட் கட்டி இல்லாத இப்படி உதிரியாக உடச்சிட்டு வந்துடும். ரொம்ப நைஸாக விடாதீங்க. இந்த அளவுக்கு நம்ம நொய்ஸாக உடச்சிட்டு வந்து புட்டு மாவு எப்படி செய்வோம் அது மாதிரி இப்போ எல்லாம் ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ இதை இதையும் சொர சொரன்னு தான் அரைக்கணும். இந்தாண்ட ஒரு ரோல், அந்தாண்ட ஒரு ரோல், அவ்வளோதான். இதோட எள்ளு போட்டுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எள்ளு போடலை, எள்ளு போட்டால் சூப்பராக இருக்கும். இதோட எள்ளு போட்டுக்கணும். நான் எள்ளு போடாத வெறும் வேர்க்கடலை மட்டும். கடலக்கொட்டை அரைச்சிட்டு வந்துருச்சு. சொர சொர சொரன்னு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. எங்கள் மருமகளுக்கு எள்ளு வேணுமா கட்டாயம். இது எல்லாமே இருக்கும் வீட்டில், போய் எள்ளு தேடிட்டு வரேன். எள்ளு வேணுமா? வேர்க்கடலை அரைச்சிட்டு வந்தாச்சு, ரொட்டி அரைச்சிட்டு வந்தாச்சு, கேழ்வரகு ரொட்டி. இப்போ நாட்டு சக்கரைனால் நம்ம மிக்சியில் ஜாரில் போட்டு சுற்றி தான் கொண்டாடணும். ஒன்று ரெண்டு கட்டி இருக்கும். இதையும் ஒரு ரோல் சுற்றிக்கிட்டு வந்துடுவோம். நாட்டு சக்கரை ஒரு ரோல் அடிச்சுட்டு வந்துடுவோம். ஏற்கனவே நைஸாக தான் இருக்குது, சும்மா ஒரே ரோல் அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக பாருங்க, நைஸாக வெல்லம் அரைச்சாச்சு. இந்த ரொட்டிலேயே எல்லாத்தையும் போட்டு கலந்துக்குவோம். நாட்டு சக்கரை போட்டுக்குவோம். பாருங்க, இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. நாட்டு சக்கரை ஒரு சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது. வெள்ளை வெள்ளமாக இருந்தாலும் இப்படி தான் நீங்கள் நைஸாக அரைச்சிக்கணும், கரெக்டாக இருக்கும். இனிப்பு கம்மியாக சாப்பிட்றவங்கன்னா ஒரு அரை கப் போட்டுக்கோங்க. இது டேஸ்ட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கடலக்கொட்டை வேர்க்கடலை ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். அப்போ தான் அது வாயில் மாட்டி சாப்பிடக்குள்ள ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் தனித்தனியாக அரைச்சிட்டு வந்தால் கலக்கணும். நீங்கள் ஒட்டுக்கா அரைச்சிடாதீங்க. இப்போ கல இப்போ வர வரன்னு தான் இருக்குது. அந்த வெல்லம் போடுறோம் இல்லைங்களா, அந்த வெல்லம் வந்து தண்ணி விடும். நல்லா கலக்கிக்கணும்.
கொஞ்சம் கலக்க கலக்க தான் அது அப்படியே அப்படியே அந்த வெள்ளை தண்ணி விடும். கொஞ்சம் ஈரப்பதம் வரும். அப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்க வேண்டியதுதான். நெய் தொட்டு உருண்டை பிடிங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம நெய் எடுத்துக்கலாம், நம்ம நெய் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஊற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தானது. நெய் வந்து நம்ம எல்லாமே நல்லா சாப்பிட்லாம். நெய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஒரு ஒரு அஞ்சு ஸ்பூன் நெய் எடுத்துட்டேன் நான். ஏன்னா நெய் தொட்டு குடிச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா கலக்கிக்குவாங்க. கலக்கின பின்னாடி பிடிங்க, இல்லைன்னா பாருங்கள் அப்படியே ஈரம் வந்துருச்சு பாருங்கள். வெல்லம் பட்டாலே ஈரம், இனிப்பு பட்டாலே தெரியும் எல்லாருக்குமே. தண்ணி கிண்ணி பட்டுச்சுன்னா கெட்டுரும். இதே மாதிரி செய்யணும். நீங்கள் எதுவுமே தொடவாதே செய்யலாம். அப்படி நெய் இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்ற எண்ணெய், நல்ல எண்ணெய், தேங்காய் கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்னா கூட தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா கலக்கிட்டேன். இங்கே பாருங்க ஈரப்பதம் செம்ம சூப்பராக பாரம்பரிய கேழ்வரகு சிமிலி. அப்போல்லாம் நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்குள்ள, இப்போ தான் சிமிலின்னு பேர் வச்சுருக்காங்க. சின்ன பிள்ளையா இருக்குள்ள கேழ்வரகு கல் கடல உருண்டைம்பாங்க. அங்கெல்லாம் கடல க கடல கடல கொட்டைம்பாங்க. அதனால கேழ்வரகு கடல கட்ட கடலக்கொட்டை உருண்டைம்பாங்க. ரொம்ப அழுத்தியும் பிடிக்காதீங்க, ஓரளவுக்கு நல்லா பாருங்க எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னு. நெய் தொட்டு பிடிச்சிங்கன்னா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. சூப்பராக இருக்குங்களா? நல்லா டைட்டாக கூட போடுங்க, அதனால ஒன்றும் இல்லை. இதெல்லாம் இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக இருக்கும். இதே அளவு வச்சு செய்யுங்க. கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலாம். எங்கள் பேராண்டி வேற நாக்கில் எச்ச ஊறிட்டு நின்றுட்டு இருக்காரு. இதே வா, ஆ சரி குடிச்சிட்டு தரேன். நான் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கட்டுங்களா? கை அழுக்கா இருக்க போகுது.
எங்க?
செம்ம சூப்பருங்க.
இதுவா?
இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு உருண்டை ஒன்றுமே ஆகாது, நல்லா இறுகிடும். ஒரு வாரம் நாளும் வச்சு சாப்பிட்லாம், கெடவே கெடாது. இதெல்லாம் பிடிச்சிட்டு பார்க்கலாம். அச்சு செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குடிக்க குடிக்கவே எத்தனை உருண்டை வந்திருக்குன்னா அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தி மூணு, ஒரு இருபத்தி எட்டு, முப்பது உருண்டை வந்திருக்கும். குடிக்க குடிக்கவே ஆளுக்கு ஒன்று ரெண்டுன்னு சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஒன்றரை வயசு குழந்தையிலேருந்தே இது தரலாம். இது அவ்வளோ சத்தானது. நம்ம அப்படியே டைரெக்டாக ரொம்ப சத்தானது த தயாரித்து சாப்பிட்லாம் வீட்லேயே. பாருங்க, இந்த வெல்லம் நல்லா தண்ணி விடுது. நெய் கூட தேவையில்லை, அப்படியே பிடிச்சிட்டோம். நாங்கள் நெய்யே தொடவே இல்லை. சரி, பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு எதாவது தவிட்ட போகுதுன்னு நெய்யை தொடலை. ஒரு ரெண்டு உருண்டைக்கு தான் நெய் தொட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இதை செய்யறதுக்கு இந்த கப்பில் ஆரி மாவு, கேழ்வரகு மாவு ஒரு கப்பு நிறையா, இந்த கப்பில் ஒரு கப்பு நிறையா வெல்லம் நுணுக்கி எடுத்துக்கணும், இல்லை நாட்டு சர்க்கரை. இந்த கப்பில் நிறைய வலி வலிய வேர்க்கடலை வறுத்து வேர்க்கடலையை ஒன்றும் பாதியமாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடணும். கேழ்வரகு நல்லா ரொட்டி சுட்டு நம்ம சாப்பிட்ற மாதிரியே நல்லா ரொட்டி சுட்டு அந்த ரொட்டியை ஆற வச்சு நல்லா உதித்து அதையும் மிக்சியில் நல்லா நைஸாக சொர சொரன்னு அரைச்சிட்டு வந்துடணும். வெல்லத்தையும் ஒரு ரோல் போட்டு நல்லா கட்டி இல்லாத அரைச்சி மூணையும் ஒன்றா கொட்டி நல்லா கிளறி பிணைஞ்சா எண்ணெய் எண்ணெய் எதுவுமே தொடுவாதீங்க, அப்படியே உருண்டை வந்துடும். பாருங்கள், சூப்பர் உருண்டை, செம்ம சூப்பராக இருக்குது. இதை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். பாரம்பரிய கேழ்வரகு சிமிலி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். பண்ணு.